வந்து வெங்கட்டுக்கும் வெற்றிக்கும் ஸோ ரெண்டு பேரையுமே வந்து இரு இரட்டை சகோதரர்கள், அவங்க அஹ் அபூர்வ சகோதரர்கள் மாதிரி. ஆனால் அவர் ரொம்ப.
பழக்க தோஷத்துல ப்ரெஸ் ரிலீஸ் நான் படிச்சு பாக்கெட்ல வச்சுக்காதீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வெங்கட், வாழ்த்துக்கள். சென்னை மாவட்ட தலைவர் வெங்கட் அவர்களை நாங்கள் மனம் நிறைந்து வாழ்த்துகிறோம். அனைவரும் கரவொலி எழுப்பி எங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்ற பொறுப்பாளர்களையும் நாம் தொடர்ந்து அப்படி அறிவிக்கிறோம். மற்ற பொறுப்பாளர்களும் தங்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதையோடும் பெருமிதத்தோடும் வரவேற்போம். அனைவரும் கரவொலி எழுப்பி அவருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை நாம் அனைவரும் பெருமையோடு திரு யாதவ் பிரகாஷ் அவர்கள் சென்னை மாவட்ட செயலாளராக நம்முடைய யூனியன் யூனியனில் இன்று முதல் பொறுப்பு வகிக்க இருக்கிறார். மேலும் மேலும் நம்முடைய தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் பலம் பொருந்திய ஒரு அமைப்பாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. அவருக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார். இனி வரும் காலங்களில் திரு யாதவ் பிரகாஷ் அவர்கள் நம் அனைவரையும் வரவேற்கும் வகையில்
அதாவது நம்ம சென்னை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்களாக அவர்கள் தற்போது மாறு வேடத்தில் வந்திருக்கிறார். தனது உடலை உடல் எடையை குறைத்து அவர்கள் வந்து இங்க வர முடியல, அவங்க பேரை நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். திருமதி மீனா சடையாண்டி, தம்பி வீராகுமாருக்கு மாரியப்பன், இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்காக உங்க அந்த இது எல்லாத்தையும் நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும். தமிழ் ஜனம், மணிவண்ணன், கலைஞர் டிவி ஆகியோரும் துணை செயலாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தீனா, ராஜ் டிவி ஆகியோரும்.
அடுத்து சென்னை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். வேல்முருகன் அவர்கள் தற்போது தேர்வு செய்யப்பட்டதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார். அவர் இனிமேல் வேல்முருகன் மட்டுமில்லாமல் நம்முடைய யூனியனுக்கு தோள் கொடுக்கக்கூடிய தோல் முருகனாகவும் இருப்பார் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல் முருகனும் அவருக்கு தெரிந்தவர் தான் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து சான்றிதழ்களையும் நமக்கு அவர் அளிப்பார் என்ற நம்பிக்கையை அவர் வருவதிலிருந்தே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அனைத்து மாநில நிர்வாகிகளும் வருக. சென்னை மாவட்ட செயலாளர் கொஞ்சம் படத்துக்கு மட்டும் பிரமோத் மாதவ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிங்கள். எவ்வளவு எவ்வளவு நல்லா சென்னை மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் எழுத்துக்கள் லிபி எழுத்துருவத்திலிருந்து பிறந்தது போல நம்முடைய யூனியனுக்கு லெபிகா பெருமை சேர்க்க இருக்கிறார். அவருக்கு வெங்கட் மிகுந்த ஆர்வத்தோடு சர்டிபிகேட்டை வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு வெளிச்சம் தொலைக்காட்சி.
ஸோ அந்த இளரத்தத்துடைய பாய்ச்சல் வந்து யூனியனுடைய வளர்ச்சி எவ்வளவு தூரத்துக்கு போகும் அப்படிங்கிறத வந்து மற்றவங்க எல்லாரும் பார்க்கணும். இப்படி கூட இருக்குமா யூனியன், இந்த மாதிரி கூட செயல்படுவாங்களா, இந்த மாதிரி கூட ஒருங்கிணைந்து இருப்பார்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவது உங்களுடைய கையில் இருக்கிறது.
ஏன்னா ஒரு சாதாரண செய்தியாளராக இருந்தார். சாதாரண செய்தியாளராகி எல்லாருக்கும் வந்து அந்த உறுப்பினருடைய ஃபார்மை வந்து வாங்கி சென்னை மாவட்ட தலைவராக இருந்தால் அது ரொம்ப பெருமை, வாழ்த்துக்கள். அதாவது யூனியனில் வந்துட்டு எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து செயல்படணும். நிகழ்வுகளில் நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் இருபது பேராக போய் கலந்துக்கணும். அதுதான் வந்து நம்ம யூனியன் வந்து பெருமை பேர் வாங்கி தரும்.